அபிராமி அந்தாதி பாடல் ஒன்று. ஞானமும் நல் வித்தையும் பெற. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மென்கொடி மென்கடிக் குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி. அபிராமி அந்தாதி பாடல் இரண்டு. பிரிந்தவர் ஒன்று சேர. துணையும் தொழுந் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பணையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர்ப் பூங்கணையும் கருப்புச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்த. அபிராமி அந்தாதி பாடல் மூன்று. குடும்பக் கவலையிலிருந்து விடுபட. அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெருவிப் பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே. அபிராமி அந்தாதி பாடல் நான்கு. உயர் பதவிகளை அடைய. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னிக் குனிதரும் சேவடிக் கோமளமே கொன்றை வார்சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகிரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி எந்நாளும் பொருந்துகவே. அபிராமி அந்தாதி பாடல் ஐந்து. மனக்கவலை தீர. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புணர்முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. அபிராமி அந்தாதி பாடல் ஆறு. மந்திர சித்தி பெற. சென்னியது உன் பொன் திருவடித் தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்தூர வண்ணப் பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறைமுறையே பன்னியது என்றும் உன்றன் பரமாகம பத்ததியே. அபிராமி அந்தாதி பாடல் ஏழு.
மலையென வரும் துன்பம் பனியென நீங்க. ததியுறு மத்திற் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுறு வேணி மகிஞனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்தூரானன சுந்தரியே. அபிராமி அந்தாதி பாடல் எட்டு. பற்றுகள் நீங்கி பக்தி பெருகிட. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்தூர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் சுந்தரி கைத்தலத்தால் மலர்த்தாள் என் கருத்தனவே. அபிராமி அந்தாதி பாடல் ஒன்பது. அனைத்தும் வசமாக. கருத்தன எந்தை தன் கண்ணன் வண்ணக் கனகவெற்பீர் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள்கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கைச் சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்தேன் முன் நிற்கவே.